ஹாய் டீஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சட்னி செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வேண்டாம் அப்படின்னு வேஸ்ட்டாக தூக்கி வீசுகிற ஒரு பொருளை வச்சு செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். வாங்க அது என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு மூணு பல்லு பூண்டு, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் ஆட் பண்ணி இதை நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் பொரியட்டும். நெக்ஸ்ட்டு இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நடக்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை இருக்குல்ல, அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஸ்கிப் ஆகிடுச்சு, நான் தெரியுதா போட்டிருக்கேன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சட்னி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கெட்டியாக நல்லா இருக்கிற மாதிரி, வலுவழுப்பெல்லாம் இல்லாமல் கசப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இது கூட நான் அந்த தோல் வந்து சீவி வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணியில் அலசிட்டு கழுவிட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கணும். அதாவது எண்ணெயிலேயே பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா வதங்கணும். அந்த தோல் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். நம்ம இது கூட புளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்குங்க. இதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நான் புளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்குங்க. அப்போ தான் கசப்பு இருக்காது. நான் சொன்ன மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்திங்க அப்படின்னா சுத்தமாக கசப்பு இருக்காது. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இந்தளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு நம்ம தாளித்தோம் அப்படின்னா சூப்பரான சட்னி, துவையல் என்ன வேணுமோ சொல்லலாம். சூப்பராக இருக்கும். சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.